அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை மட்டும் விட்டு தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, இவங்க காலில் போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. தன் கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க காற்று போன்றவர்களா இருக்காங்க. இவங்க கூர்மையான சிந்தனை உடையவங்களா இருக்காங்க. புத்திசாலிகள் மற்றும் சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க செயல்பட்டு இருக்காங்க. மற்றவர்களை எளிதில் கவரும் திறன் இவங்க பெற்றவங்களா இருக்காங்க. இவங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் சிறந்து விளங்குறாங்க. ஆனா இவர்களுக்கு உதவி கிடைப்பது கடினமா இருக்குதுங்க. திட்டமிடல் மற்றும் பிரச்சனைகளை தீர்ப்பதுல இவங்க வல்லவர்களா இருக்காங்க. இரட்டை சிந்தனை கொண்டவர்களா இவங்க இருந்தாலும் சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவுகளை எடுக்கும் திறன் பெற்றவங்களா இவங்க இருக்காங்க. சமூகத்துல பிரபலமானவர்களாகவும் அனைவராலும் அறியப்பட்டவர்களாகவும் இவங்க இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில சுக்கிரனின் பெயர்ச்சி நல்ல யோகத்தை கொடுக்க போகுதுங்க. சுக்கிரன் அழகு, கலை, காதல், சொகுசு வாழ்க்கை, செல்வம் மற்றும் குடும்ப இன்பத்துக்கு அதிபதியா இருக்காருங்க. சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தா வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குங்க. அடுத்த 25 நாட்கள்ல சுக்கிரன் மிதுனம் ராசியில அமர்வதால வேலை, பணம், குடும்பம், காதல், கல்வி போன்ற அனைத்து விஷயங்களிலும் மாற்றங்கள் ஏற்படுங்க.
சுக்கிர பகவான் மிதுனம் ராசிக்கு யோகத்தை கொடுக்க போவதால இனிமையான விஷயங்கள், ஆனந்தம், பணம், காதல், கலை, திறமை ஆகியவை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. காரு, வீடு வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் உண்டாக போகுதுங்க. கடன்கள் தீர போகுது, பிரச்சனைகள் சரியாக போகுது. சுக்கிரன் தனகாரகனான குருவின் வீட்டுல இருக்கிறதுனால பொருளாதார உயர்வு ஏற்படுங்க. புதனுடன் சுக்கிரன் இணைவதால பேச்சு, அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தால உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. பேச்சை முதலீடாக கொண்டு தொழில் செய்பவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், வியாபாரிகள் மற்றும் மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலம் நல்ல நேரமா இருக்குதுங்க. வெளிப்படையா பேசுவதால ஏற்படும் பிரச்சனைகள் குறைய போகுதுங்க. புதிய வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுதுங்க. பூர்வீக இடங்களுக்கு சென்று பிரச்சனைகளை சரி செய்ய போறீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. ஏற்கனவே வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. பழைய மனக்கசப்புகள் மறைய போகுதுங்க. ஒற்றுமை ஏற்பட போகுதுங்க. காதல் வாழ்க்கையில இனிமை உண்டாக போகுதுங்க. புதிய காதல் உறவுகள் தொடங்க போகுதுங்க. திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய போகுதுங்க. குடும்பத்துல மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்க்கணுங்க. உறவுகளை கெட்டியா பிடித்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு இது நல்ல காலமா இருக்குதுங்க. குறிப்பாக பேச்சு, எழுத்து, கணக்கு, கலை மற்றும் ஆராய்ச்சி துறையில வெற்றி கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டுக்கு படிக்க விண்ணப்பித்தவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க போகுதுங்க. ஆரோக்கியம் பொதுவாக நன்றாக இருக்க போகுதுங்க. ஆனா மன அழுத்தம், தூக்கமின்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோணுங்க. தியானம், யோகா செய்யறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க அதிகாலை நேரத்துல நீங்க எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குனீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. தோல்விங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் காணாம போய் இன்பங்கள் பல மடங்கு பெருகணும் அப்படின்னா இந்த பரிகாரங்களை கடைபிடிச்சா போதுங்க. பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்யுங்க. அன்னபூரணி அம்மனையும் வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருப்பது நல்லதுங்க. புதன்கிழமைகள்ல பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஏழை மக்களுக்கு பச்சை காய்கறிகளை தானமா கொடுங்க. நவகிரகத்துல புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. விஷ்ணு பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காருங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இதன் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய சாமர்த்தியமான புத்தியால அனைத்து காரியத்திலையும் வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. நீங்க இந்த மாதம் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண வீழ்ச்சி உங்க வாழ்க்கையில இருக்குது அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னா, புதன்கிழமைகள்ல காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில திருமண தடை இருந்தா வியாழக்கிழமைகள்ல குரு பகவான வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. குரு பகவானுக்கு ஹோமம் நடத்துறது இன்னும் சிறப்புங்க. வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் எடுத்து அதிகம் பயன்படுத்துங்க. மங்களகரமான மஞ்சள் பொருட்களை தானம் கொடுங்க. தினமும் நெத்தியில மஞ்சளிட்டு கொள்ளுங்க. மனக்கவலைகள் விலகி உங்க வாழ்க்கையில் நிம்மதி இரட்டிப்பாகுங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, பச்சை பயிறு வெல்லம் கலந்து உணவா கொடுத்தீங்கன்னா நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. உங்க வேலையில் இருக்கக்கூடிய தடை காணாம போகணும் அப்படின்னா நவகிரக சாந்தி ஹோமம் நடத்துங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ராசி மண்டலத்துல மூணாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய mithunam ராசி. நம்ம மிதுனம் ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. நம்மளுடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா, மிருக சீரிசத்தின் 3, 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசத்தின் 1, 2, 3ஆம் பாதங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க முயற்சி பண்ணி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க. மன திருப்தியோட நீங்க வாழ போறீங்க. உங்களுடைய புத்தி கூர்மையால அனைத்து காரியத்திலும் வெற்றி அடைய போறீங்க. உடல் சோர்வு உண்டாக போகுது, கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்க போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணங்காசு கிடைக்குங்க. மனைவியிடையே நெருக்கம் உண்டாகுங்க. குழந்தைகள் உற்சாகமா இருப்பாங்க. பெண்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க. சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. மாணவ செல்வங்களோட கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா இருக்குதுங்க. செல்வந்தர்கள் எல்லாருமே தங்களோட வாழ்க்கைய தாங்களே உருவாக்குறதா நினைக்கிறாங்க. தங்களை ஒருபோதும் பலிகடா ஆக்க மாட்டாங்க. மிதுனம் ராசிக்காரங்க மற்றவர்களால பயன்படுத்தப்படுறோம் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல உடைக்கணுங்க. என்னுடைய பொருளாதார வெற்றியின் துல்லியமான அளவை நான் தான் உருவாக்குறேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுங்க. உங்களிடம் ஒரு கோடீஸ்வரம் மனம் இருக்குதுங்க அப்படிங்கிறத முதல்ல நம்புங்க. யார் மீதும் பழி போடாதீங்க, புகார் சொல்லாதீங்க, உழைங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா, இல்ல பிடிச்ச ஆடைகளை உடுத்துறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க மனசுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நோய் நொடியும். அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருக சீரிசம் 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்துல உதவிகள் கிடைக்க போகுது. பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக போகுது. அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. செலவுகள் ஏற்பட போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் காணாமல் போக போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. மறைமுக எதிர்ப்புகள் விலக போகுதுங்க. எதிரிகளும் நண்பராக போறாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருந்துக்கோணுங்க. முன்னேற்றம் உண்டாக போகுதுங்க. உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைய போறாங்க. எதிலும் எச்சரிக்கையோடு இருந்துக்கோணுங்க. ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நாம இவங்க கிட்ட இந்த சொல்ல சொன்னா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிர்பார்த்த செலவு உண்டாக போகுது. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பணவரவு கிடைக்க போகுதுங்க. புதிய நண்பர்கள் சேர போறாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் நீங்க ஆர்வம் காட்ட போறீங்க. எதிர்ப்புகள் நீங்க போகுது. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர் கிட்ட உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகளை சொல்லிவாங்க. நிச்சயமா விநாயகர் உங்களுடைய நிறை குறைகளை நிவர்த்தி செய்வாருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 4ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.